بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு. அன்பானவர்களே, தினம் ஒரு ஹதீஸில் இன்று இந்த பூமியில் வாழக்கூடிய நேரத்தில் ஒரு மனிதன் மற்ற மனிதர்களுக்கு துன்பம் இழைத்து, அநீதம் இழைத்து, மற்ற மனிதர்களை ஏமாற்றி இந்த தவறுகளையெல்லாம் செய்துவிட்டு யாருக்கும் தெரியாமல் மறைக்கலாம். ஒருவேளை மற்றவர்களுக்கு தெரிந்துவிட்டாலும் அதை தன்னுடைய சாமர்த்தியத்தாலும் செல்வாக்காலும் ஆட்கள் பலத்தாலும் அந்த தவறை மறைத்து விடலாம். ஆனால் மறுமையில் அல்லாஹுவின் நீதிமன்றத்தில் ஒரு காலும் மறைக்க இயலாது. பாதிப்புக்கு உள்ளான மற்ற மனிதர்களுக்கு அல்லாஹ் நிச்சயமாக வாய்ப்பளிப்பான். எவ்வாறு தெரியுமா? இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறை நம்பிக்கையாளர்கள் நரகத்திலிருந்து தப்பி வரும்பொழுது சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் இடையே உள்ள ஒரு பாலத்தில் தடுத்து நிறுத்தப்படுவார்கள். அப்போது உலகில் வாழ்ந்தபோது அவர்களுக்கிடையே நடந்த அநீதங்களுக்கு அந்த பாலத்திலேயே ஒருவருக்கொருவர் கணக்கு தீர்த்து கொள்வார்கள். இறுதியில் அவர்கள் பாவங்களிலிருந்து நீங்கி தூய்மையானவுடன் சொர்க்கத்தில் நுழைய அவர்களுக்கு அனுமதி வழங்கப்படும். முஹம்மதின் உயிரை தன் கையில் வைத்திருப்பவன் மீது சத்தியமாக அவர்கள் சொர்க்கத்தில் உள்ள தம் வசிப்பிடத்தை உலகில் அவர்களுக்கு இருந்த இல்லத்தை விட எளிதாக அடையாளம் கண்டு கொள்வார்கள் என்று இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பாளர் அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதாரம் புகாரி. அன்பானவர்களே, நாம் வாழும் பொழுது யாருக்கேனும் துன்பம் இழைத்திருந்தாலோ துரோகம் செய்திருந்தாலோ நமது மரணத்திற்கு முன்பாக சென்று அவர்களிடம் மன்னிப்பு கேட்டுவிட வேண்டும். இல்லை என்றால் மறுமை நாளில் மிகப்பெரிய நஷ்டவாளிகளாக நாம் ஆகிவிடுவோம். அவர்களிடம் மன்னிப்பு கேட்கக்கூடிய மனப்பக்குவத்தையும் அவர்கள் மன்னிப்பு கேட்டால் மன்னிக்கக்கூடிய மனப்பக்குவத்தையும் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக.
அன்புக்கினியவர்களே, மேலும் இது போன்ற எங்களின் பதிவுகளை கேட்க எங்களது இறைவன் ஒருவனே யூடியூப் சேனலை பார்க்கவும். உடனுக்குடன் பதிவு பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் நிறுத்திக் கொள்ளாமல் மற்றவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மார்க்கத்தை கற்போம், கற்றுக் கொடுப்போம், பரப்புவோம், மறுமையில் வெற்றி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ்.